African sausage tree, கல் தேக்கு, கிகலியா பினாட்டா, மர சுரைக்காய், தொத்திரைச்சி மரம், சிவகுண்டலம் மரம், இது அத்தனையுமே இந்த மரத்தோட பேரு தாங்க. ரொம்ப அபூர்வமான இந்த மரத்துல பூக்கள் மெரூன் கலர்ல மரத்து மேல இருந்து கீழே வரைக்கும் நீண்ட கயிறு மாதிரி தொங்கிட்டு இருக்கும். நடுராத்திரியில மலரும் இந்த பூக்கள் ரெண்டு மாசம் வரைக்கும் பூக்கும். இந்த பூக்களோட மணத்தால வரும் வவ்வால் மத்த பறவைங்க எல்லாம் மகரந்த சேர்க்கைக்கு உதவும். இந்த மரத்தின் பழங்கள் ரெண்டு அடி நீளத்துல பத்து கிலோ எடையோட ஒரு கிரீடத்துல இருந்து சாசேஜ் போல நீளமான தண்டுகள்ல தொங்கிட்டு இருக்கும். அதனால இந்த மரத்தடியில மக்கள் இருந்தாலோ வண்டி ஏதாவது நிறுத்தி இருந்தாலோ இந்த பழம் கீழே விழுந்தா ரொம்ப டேமேஜ் ஆயிரும். விஷமுள்ள இந்த பழத்தை அப்படியே சாப்பிடக்கூடாது. வறுத்தோ நொதிக்க வைத்தோ புளிக்க வைத்தோ சாப்பிடுவாங்க. இந்த பழத்தை உலர்த்தி பொடி பண்ணி புண்ணு, அல்சர் எல்லாம் குணப்படுத்த யூஸ் பண்றாங்க. மரப்பட்டை, இலைச்சாறு எல்லாம் பாம்பு கடிக்கு மருந்தாகவும் சிறுநீரக நோய்களுக்கும் மருந்தாகவும் பயன்படுது. ஷாம்பு, ஃபேஷியல் கிரீம்ஸ், காஸ்மெட்டிக்ஸ் தயாரிக்க இந்த பூக்களை பயன்படுத்துறாங்க. இந்த மரத்துல இருந்து தோணி, படகு, கட்டுமரம், துடுப்பும், மரக்கூழ்ல இருந்து பேப்பரும் செய்யறாங்க. பூக்கள்ல இருந்து சிவப்பு டையும் செய்யறாங்க. ரொம்ப ரேரான ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட இந்த மரத்தை நீங்க எங்கேயாவது பாத்திருக்கீங்களா?